தமிழகம் வழங்கும் வரி வருவாயில் ஐம்பது விழுக்காட்டை தமிழகத்திற்கே ஒதுக்குமாறு நடுவண் நிதி ஆணையத்திடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்க மாநாடு- விவசாயிகள் குடும்பத்துடன் பங்கேற்க மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி உதகை வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். ஆராய்ச்சி மாணவர்களை சொந்த பணிக்கு பயன்படுத்தினால் நடவடிக்கை. பேராசிரியர்களுக்கு உயர்கல்வித்துறை எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் நாளை மறுநாள் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் பரப்புரை ஓய்வு. கனமழையால் தஞ்சை மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை. சிவகங்கையில் பள்ளி நிர்வாகங்களே முடிவெடுக்க மாவட்ட ஆட்சியர் அனுமதி. டெல்லியில் காற்று மாசு அதிகரிப்பதால் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளை தவிர மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு இணைய வழியில் பாடம் நடத்த ஆணை. தமிழக அரசு பேருந்துகளில் முன்பதிவு காலம் அறுபது நாட்களில் இருந்து தொன்னூறு நாட்களாக அதிகரிப்பு. இன்று முதல் நடைமுறை. இலங்கை பிரதமராக ஹரிணி அமரசூர்யா பதவியேற்பு. அதிபர் திசநாயக்க முன்னிலையில் அமைச்சர்களும் பொறுப்பேற்பு.